சென்னை கத்தீட்ரல் சாலையில் பிங்க் ஆட்டோ விபத்தில் சிக்கியது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. ஆட்டோ ஓட்டுநர் செம்பருத்தி செல்போன் பேசிக்கொண்டு ஆட்டோ ஓட்டியதால் இந்த விபத்து என்று காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த சாலையில் இருக்கக்கூடிய பள்ளம் தான் விபத்துக்கு காரணம் என்று அவங்க சொல்லிட்டு இருந்த சூழல்ல தற்பொழுது சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அங்க நடந்தது என்ன அப்படிங்கறத அம்பலப்படுத்தி இருக்கு. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் விவரிக்க கேட்போம். முழு விவரங்கள் என்ன சாலமன்?
சென்னை கத்தீட்ரல் சாலை வழியாக இன்று காலை ஓட்டுநரான செம்பருத்தி என்பவர் பிங்க் ஆட்டோவை ஓட்டிக்கொண்டு சவாரியுடன் அவர் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென கத்தீட்ரல் சாலையில அவருக்கு வந்து திடீரென நிலை தடுமாறி அருகில் இருக்கக்கூடிய சென்டர் மீடியன்ல மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல ஆட்டோ ஓட்டுநர் செம்பருத்தி மற்றும் அவருடன் பயணித்த மற்றொரு பயணி ஒருவரும் இவர் வந்து இதுல வந்து காயமடைந்தார். காயமடைந்த இருவரும் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில சிகிச்சை பெற்று தற்போது வீடு திரும்பியுள்ள நிலையில அந்த சம்பவ இடத்திலேயே ஓட்டுநர், பாதிக்கப்பட்ட ஆட்டோ ஓட்டுநரான செம்பருத்தி என்பவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். குறிப்பாக சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தின் காரணமாகத்தான் இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாகவும் இதை இதனை மூடுவா மூடாமல் இருந்ததால் தான் இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதற்கு தற்போது சென்னை காவல்துறையினர் தகுந்த சிசிடிவி ஆதாரத்துடன் ஒரு விளக்கத்தையும் அளித்திருக்கிறார்கள். அந்த சிசிடிவி காட்சியில அதிவேகமாக வந்த ஆட்டோ தான் நேரடியாக சென்று சென்டர் மீடியத்துல மோதுவது போன்று அந்த காட்சியில வெளியாகி இருக்கிறது. மேலும் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில அந்த ஆட்டோ ஓட்டுநர் செம்பருத்தி செல்போன் பேசிக்கொண்டே சென்றதாகவும் அதிவேகமாக சென்ற போது திடீரென குறுக்கே இருசக்கர வாகனம் வந்தபோது அதனை மோதாமல் இருப்பதற்காக திரும்பிய போது இந்த சாலை இடதுபுறமாக சென்று அவர் வந்து சென்டர் மீடியத்துல மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். போக்குவரத்து புலனாய்வு போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அந்த ஆட்டோ ஓட்டுநரான செம்பருத்தியிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சோலமன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம்.
பிச்சை கேட்கல நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
நேயர்களே,
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.